குறைவானது ஒழிந்து போகும். Praise the Lord. நிறைவானது வரும்பொழுது அரை குறையானது ஒழிந்து போகும். 1 கொரிந்தியர் 13:10. தன் மகனது ஒளிமயமான எதிர்கால வாழ்க்கையை எதிர்பார்த்த ஒரு அன்பு தாய் அவனை கல்லூரிக்கு படிக்க அனுப்பினார்கள். அங்கே அவன் மீட்கப்பட்டான். ஒரு கூட்டத்தில் மிஷனரி சவாலை கேட்டு தன்னை வெளிநாட்டில் உள்ள காட்டுமிராண்டி மக்கள் மத்தியில் சென்று ஊழியம் செய்ய ஒப்பு கொடுத்தான். தன் தீர்மானத்தை தன் தாய்க்கு எழுதி, அம்மா, கிறிஸ்துவின் அன்பை என்னால் புறக்கணிக்க முடியவில்லை, அதனால் உங்களது அனுமதிக்காக காத்திருக்கிறேன் என்று எழுதினான். அந்த கடிதத்தை வாசித்த தாயின் உள்ளம் கலங்கியது. என் ஒரே மகன் அல்லவா அவன், என்னோடு இருப்பான் என்று எண்ணினேனே, காட்டுமிராண்டிகள் மத்தியில் அவன் எப்படி உயிர் வாழ்வான்? அங்கு ஒரு வசதியும் அவனுக்கு இருக்காதே, எங்கே தங்குவான்? அவன் அதிகமாய் பாடு அனுபவிக்க வேண்டியிருக்குமே. இப்படியாய் பலவாறாக எண்ணி எண்ணி அந்த தாயின் மனம் கலங்கியது. மகனுக்கு பதில் எழுத ஆரம்பித்தார்கள். போக வேண்டாம் என்று எழுத கை வரவில்லை. கண்களிலிருந்து கண்ணீர் அந்த பேப்பரில் கொட்டி கொண்டே இருந்தது. ஒரு வரி எழுதுவதும் பின்பு கண்ணீர் சிந்துவதுமாயிருந்த அவர்கள் கடைசியில் அனுமதி கொடுத்துவிட்டு, மகனே, தேவன் தன் ஒரே பேரான குமாரனை உலகத்தில் பாடுகளை அனுபவிக்க அனுப்பும் பொழுது அந்த அன்புள்ள பிதாவின் உள்ளம் எவ்வளவு பாடுபட்டு இருக்கும் என்று இதுவரை நான் உணர்ந்து பார்த்ததும் இல்லை, சிந்தித்ததும் இல்லை. ஆனால் இப்பொழுது உன்னை ஊழியனாக அனுப்ப என் உள்ளம் படுகின்ற வேதனையின் மூலமாகத்தான் பிதாவின் அன்றைய வேதனையை அறிய முடிகின்றது. அவருக்கு கிறிஸ்து ஒரே பேரான குமாரன் அல்லவா? அவர் கிறிஸ்துவை அனுப்பிய தியாகத்தில் கோடியில் ஒரு பகுதி தியாகமாக நானும் உன்னை அனுப்புகிறேன் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆம், கிறிஸ்துவின் நிறைவான அன்பு அவர்கள் உள்ளத்தில் வந்த பொழுது கேள்விகள், தடைகள், சந்தேகங்கள், குறைவுகள் எல்லாம் நீங்கினது. ஒரு ஆரஞ்சு பழத்தை தண்ணீருள்ள ஒரு கண்ணாடி டம்ளரில் பிழிந்தால் ஆரஞ்சு விதைகள் எல்லாம் டம்ளரின் அடியில் போய் தங்கும். கொஞ்சம் கொஞ்சமாய் சர்க்கரை சேர்த்து கலக்கி கொண்டே வந்தால் கீழே தங்கிய விதைகள் எல்லாம் மிதப்பதை காணலாம். விதைகளை மிக எளிதாக அப்புறப்படுத்தி விடலாம். அப்படியே அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது தெய்வீக அன்பு இருதயத்தில் ஊற்றப்படுகிறது. அப்பொழுது நம் உள்ளத்தின் அடியில் தங்கி கிடந்த மாம்சீக அன்புகள், உலகம் பொருட்களின் மேல் உள்ள அன்புகள், உலக மனிதர்களின் மேல் உள்ள அன்புகள் எல்லாம் கல்வாரி அன்போடு கூட போட்டி போட முடியாமல் மிதந்து விடுகின்றன. அன்பானவர்களே, உலக அன்பு அநேகரை அடிமைப்படுத்தியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பணம்தான் வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது என்று பணத்தின் பின்னாக ஓடிக்கொண்டிருக்கும் மக்கள், முறையற்ற அன்பினால் ஈர்க்கப்பட்ட மக்கள், உலக பொருட்களின் மேல் உள்ள கட்டுக்கடங்காத ஆசையினால் பாவம் செய்ய விரைந்தோடுபவர்கள் என உலகம் கோடிக்கணக்கான மக்களை நரகத்திற்கு ஒவ்வொரு நொடியும் அனுப்பி கொண்டிருக்கின்றது.
இந்த அலையில், இந்த வலையில் நாம் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க வேண்டுமென்றால் கல்வாரி அன்பு நம் மனதை நிரப்ப வேண்டும். அதற்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். ஆம், உலக அன்பு நம்மை அடிமைப்படுத்தி இருந்தால் அதை மேற்கொள்ள முடியாமல் நாம் தவித்தோம் என்றால் ஒன்று செய்ய ஆரம்பிப்போம். கல்வாரி அன்பை, ஆண்டவர் தொங்கிய சிலுவையில் தொங்கிய அந்த காட்சியை நாம் தியானம் செய்யும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம் உள்ளத்தை நிரப்புவார், குறைவுகளையெல்லாம் அகற்றுவார், உலக அன்புகளை உங்கள் வாழ்க்கையை விட்டு விரட்டி அடிப்பார். நீங்கள் வெற்றி பெற்றவர்களான தூயவர்களாகவீர்கள். ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, உலகம், உலக மனிதர்கள், உலக பொருட்கள் என்று என் கண்களை அவற்றின் மேல் பதிய வைக்காமல் நித்திய மகிழ்ச்சி தரும் உம்மேல் என் கண்களை வைத்து நீர் காட்டும் பாதையில் நான் நடக்க எனக்கு உதவி புரியும். ஆமேன்.